பிக் பாஸ்ல ஒரு தரமான சம்பவத்தை தான் செஞ்சு விட்டுருக்காரு விஜய் சேதுபதி. அவர் ஹவுஸ்மேட் மட்டுமல்ல, பார்க்குற ஆடியன்ஸ் எல்லாரும் பயங்கரமாக கொண்டாடிட்டு வராங்க. ஆமாங்க, பிக் பாஸ் விதிகளை மதிக்காம ரொம்பவே ஆட்டம் போட்ட, முக்கியமாக சாண்ட்ராவை கார்ல இருந்து கீழே தள்ளிவிட்ட பார்வதியும் கமருதீனுக்கும் ரெட் கார்டை கொடுத்து நீங்க ரெண்டு பேரும் இனி பிக் பாஸுக்குள்ள இருக்க வேணாம், உங்க ஆட்டம் போதும், நீங்க கிளம்புங்கன்னு அனுப்பி விட்டுருக்காரு. இதை பார்த்து அங்கிருந்த ஆடியன்ஸ் எல்லாரும் பயங்கரமா சந்தோஷத்துல ஆரவாரமிட்டாங்க. 90 நாட்களை கடந்து போயிட்டு இருக்கக்கூடிய இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சி இன்னும் கொஞ்ச நாள்ல முடிவடைய இருக்கு. மற்ற சீசன்களை விட இந்த சீசன் சுத்தமா நல்லா இல்லைன்னு சொன்னவங்க பார்வதியும் கமருதீனையும் செஞ்ச செயலுக்காகவே அவங்கள விஜய் சேதுபதி எப்போ வெளியே அனுப்புவாருங்கிறத எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த நிலையில இந்த நிகழ்ச்சியை பார்க்க ஆரம்பிச்சாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சக போட்டியாளர்களை இஷ்டத்துக்கு பேசுறதும் பிக் பாஸ் விதிகளை மீறக்கூடிய செயல்களை எல்லாம் செஞ்சு தனக்கு தானே சூனியம் வச்சுக்கிட்டாங்கன்னே சொல்லலாம். தனி ரூம்ல உட்காந்து பேசுறது, கட்டி பிடிக்கிறது, முத்தம் கொடுக்கறதுன்னு பல சேட்டைகள் எல்லாம் செஞ்சாங்க. இதை பார்த்த ஆடியன்ஸ், இது என்ன பிக் பாஸ் வீடா இல்ல வேற எதுவுமா, உள்ள விளையாடத்தானே போனீங்க, அப்புறம் ஏன் இந்த மாதிரி ஒரு செயலை செஞ்சு பார்க்குறவங்கள கடுப்பேத்துறீங்கன்னு பார்வதியும் கமருதீனையும் பயங்கரமா திட்ட ஆரம்பிச்சாங்க. ஆனா இதையெல்லாம் காதலியே வாங்கிக்காத இவங்க, நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க, நாங்க இப்படிதான் இருப்போங்கிற மாதிரி மறுபடியும் அதையே செய்ய ஆரம்பிச்சாங்க. இதையெல்லாம் கண்டிப்பா விஜய் சேதுபதி கேட்பாரு, உங்க ரெண்டு பேரையும் வெளியே தூக்கி போடுவாருன்னு ஆடியன்ஸ் எல்லாரும் ரொம்பவே ஆவலா எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா அங்க அப்படி ஒரு செயல் நடக்கவே இல்லை. சும்மா வான் மட்டும் செஞ்சுட்டு அனுப்பி விட்டுருவாரு விஜய் சேதுபதி. இதனால இவங்களோட ஆட்டம் இன்னமும் அதிகமாகுச்சு. இப்படிப்பட்ட நிலையில தான் டிக்கெட் டு ஃபினாலே அப்படிங்கிற டாஸ்க் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த டாஸ்க்ல அங்க இருக்கக்கூடிய கார்ல யாரு ரொம்ப நேரம் உட்கார்ந்துருக்காங்களோ அவங்க தான் வெற்றியாளர்கள்னு கருதப்படுவாங்க. அப்படி காருக்குள்ள உட்கார்ந்துட்டு இருக்கும்போது சாண்ட்ராவுக்கும் பாருவுக்கும் வாக்குவாதம் ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. அப்போ அந்த டைம் பார்வதி கூட சேர்ந்து கமருதீனும் சாண்ட்ராவை கடுமையா திட்ட ஆரம்பிச்சிருக்காரு. ஒரு கட்டத்துல ஆக்ரோஷமான பார்வதி சாண்ட்ராவை கார்ல இருந்து கீழே தள்ளிவிட கீழே விழுந்த சாண்ட்ரா மயக்க நிலைக்கு போக, சாண்ட்ராவோட இந்த நிலைமையை பார்த்த விக்ரமும் காருக்குள்ள இருந்த வினோத்தும் சபரியும் ஓடி போய் சாண்ட்ராவுக்கு உதவி செய்யறாங்க. அவங்கள தூக்கிட்டு மூடுறாங்க. ஆனா இதையெல்லாம் பார்த்த கமருதீன் கீழே விழுந்து என்னமா நடிக்கிறாங்க சாண்ட்ரான்னு பேச ஆரம்பிச்சாரு. இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த திவ்யா கமருதீனையும் பார்வையும் பயங்கரமா திட்ட ஆரம்பிச்சாங்க. இந்த வீடியோ பார்த்த பிக் பாஸ் ரசிகர்கள் எல்லாரும் ரொம்பவே கோபத்துல ரெண்டு பேரையும் கடுமையா திட்ட ஆரம்பிச்சாங்க. இதுக்கப்புறம் தான் பயங்கரமான ஒரு விஷயம் நடந்திருக்கு. அதாவது இவங்க ரெண்டு பேரையும் இனிமே நீங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடாதுன்னு முடிவெடுத்த விஜய் சேதுபதி பார்வதிக்கும் கமருதீனுக்கும் ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பிட்டாங்க. ரெட் கார்டு வாங்கினதுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் சாண்ட்ரா கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்காங்க. அதுல கமருதீன் சாண்ட்ரா காலில் விழுந்து கண்கள் கலங்கியபடியே மன்னிப்பு கேட்டிருக்காரு. இதுல ஹைலைட் என்னன்னா, பிக் பாஸ்ல இருந்து போறவங்களை மேடைக்கு கூப்பிட்டு நினைவு பரிசு கொடுப்பாங்க. ஆனா அது இவங்க ரெண்டு பேருக்கும் கொடுக்கப்படல. முக்கியமா இவங்க ரெண்டு பேரும் பிக் பாஸ் வீட்டுல 90 நாட்கள் இருந்திருக்காங்க. இதுக்கான சம்பளமும் இவங்களுக்கு வழங்கப்பட மாட்டாதுன்னு சொல்றாங்க. அதாவது நீ என்ன வேணாலும் ஆட்டம் போடு, என்ன வேணாலும் செய், ஆனா உன்னோட ஆட்டம் கொஞ்ச காலம் தான் அப்படிங்கிற மாதிரி இந்த செயல் நடந்திருக்கு. ஸோ பார்வதி பயங்கரமா ஆட்டம் போட்டாங்க. அதாவது நான் இப்படி பண்ணா தான் பிக் பாஸ்ல ஒரு டைட்டில் வின்னராக வர முடியும் அப்படிங்கிறத நினச்சிக்கிட்டு இந்த மாதிரி ஆட்டம் போட்டாங்களா அப்படின்னு தெரியல. ஸோ அவங்க போட்ட ஆட்டத்துக்கு அவங்களுக்கு இப்போ பிக் பாஸ்ல ரெட் கார்டை கொடுத்து அனுப்பிட்டாங்க. ஸோ இந்த பிக் பாஸ் வரலாற்றிலேயே எந்த ஒரு பெண்ணுக்கும் ரெட் கார்டு கொடுக்கப்படலை அப்படிங்கிற ஒரு நிகழ்வில் இப்போ பார்வதிக்கு அந்த ரெட் கார்டு கொடுக்கப்பட்டிருக்கிறது பயங்கரமாக பேசு பொருளாக இருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த விஷயத்தை பலரும் கேக் வெட்டியும் பயங்கரமாக டான்ஸ் ஆடியும் கொண்டாடிட்டு வராங்க.